ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட vlog தான் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து எங்கள் பாப்பாவோட சின்ன வயசு ஃபோட்டோ. ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு அந்த மாதிரி இருக்கையில் எடுத்த ஃபோட்டோ. அவள் இன்றைக்கி என்ன பேசியிருக்கான்னு பாருங்கள்.
என்னம்மா பண்ணுற? அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி தரியாடி? நான் சொல்லவே இல்லை உன்னைய பாத்திரம் கழுவ சொல்லி. ஆ ஆ போதும் போதும். யார் சொன்னா உனக்கு பாத்திரம் கழுவ சொல்லி?
சித்தப்பா அன்னைக்கு சொன்னாங்க.
சித்தப்பா சொன்னாங்களா?
ஆ, அன்னைக்கு சொன்னாங்க.
ஆ, என்னன்னு சொன்னாங்க
அம்மாக்கு ஹெல்ப் பண்ணணும்
அப்படின்னு சொன்னாங்களா? சித்தப்பா சொன்னங்காட்டி கேட்டுட்டியா?
ம்.
இன்றைக்கி கார் ஷெட் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். மாடி வீட்டில் இருக்கிறவங்க வந்து இங்கே தான் கார் நிறுத்தியிருப்பாங்க. அவங்க வந்து வீடு வெக்கேட் பண்ணிட்டாங்க. இப்போ உன்னி இந்த ஷெட்டு ஃபுல்லாக வந்து நாங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இன்னொரு வீட்டில் வந்துட்டு ஆளுங்க வர்ற வரைக்கும். அதனால சரி நம்ம இருக்கிற இடத்த வந்து நம்ம தான் க்ளீனாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் டூ வீலர் ரெண்டுமே வந்து இங்கே தான் நிறுத்துவோம். அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பக்கத்துலேயும் வந்து ஒரு ஷெட் இருக்குது, அதுவும் வந்துட்டு கொஞ்சம் குப்பையாக தான் இருந்தது. அதுலேயும் அவங்க டூ வீலர் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அவங்க எடுத்துட்ட பிறகு இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வேலை தான் ஓடிச்சு. ஏன்னா வந்து குளிச்சுட்டு வந்து எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த வேலையை செஞ்சோம்னா ஃபுல்லாக திருப்பியும் வந்து அழுக்காயிருவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வந்து மற்ற வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா உன்னை வந்துட்டு மே மாதம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிரும். அந்த டைமெல்லாம் இங்கே வந்து ரொம்ப க்ளீன் பண்ண முடியாது. ஏன்னா பாம்பு நிறைய இதெல்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோ குப்பை இருக்காது. ரொம்ப நாள் கழித்து க்ளீன் பண்ணால் தான் வந்து ஓவராக குப்பை சேர்ந்துடும். அதனால் வந்து செடி கிடி எல்லாமே இது பண்ணி விட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இடையில இடையில எங்கள் பாப்பா வேறு வெளியில் வந்து வெயில் அடிக்குது உள்ளே போடி அப்படின்னு சொன்னாலும் கேட்காம ஊஞ்சலில் வந்துட்டு உட்காந்து விளையாடிட்டு இருந்தா. இன்றைக்கி வந்து பையனுக்கு ஃபுல்லாக டெக்ஸ்ட் புக் எல்லாமே வாங்கிடலாங்கிற பிளானில் இருந்தது. ஈவினிங் வந்து அந்த ஒர்க் இருக்கிறங்காட்டிக்கு காலையில் வந்து இந்த மாதிரி வீட்டு வேலை ஃபுல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தது. இன்றைக்கி எங்கள் பாப்பா வந்துட்டு ரொம்ப நான் வந்து வேலை ஏன் பாப்பா இப்படி பண்ணுறீங்க, அம்மானால் வேலையே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தங்காட்டிக்கு அவளாக என்ன தோணுச்சுன்னு தெரியல, வந்து பாத்திரம்லாம் எடுத்து போட்டுட்டு சும்மா தேய்ச்சி இது பண்ணால் எனக்கு என்னடா அது புல்ல அங்கே நின்றுட்டுருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாத்திரம் கழுவிட்டு இருக்குது. எனக்கே ரொம்ப புல்லரிச்சு போச்சு என் பிள்ளைய நினச்சி. ரெண்டு ஷெட்டுமே க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த செகண்ட் ஷெட் வந்துட்டு அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் பக்கம் நானும் என் பெரிய பையனும் மட்டும் அவனுக்கு டெக்ஸ்ட் புக் வாங்கிடலாம், இல்லைன்னா வந்துட்டு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போனோம்னா ரொம்ப கூட்டமாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடையும் வேறு புதுசாக இருக்கிறங்காட்டிக்கு கடையும் வேறு தெரியாது. அதனால் அங்கே இங்கேயும் விசாரிச்சுட்டு எங்கே வந்து டெக்ஸ்ட் புக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு நானும் அவனும் போய் வாங்கிட்டு வரலான்னு மதியமே பிளான் போட்டாச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போனோம். சின்னவனையும் பாப்பாவையும் வீட்டிலேயே விட்டுட்டு. வெயிலில் போகிறங்காட்டிக்கு இந்த மாதிரி க்ரீம் கொஞ்சம் போட்டுட்டு போனால் தான் ரிட்டன் வரையில் அந்த தோல் எரியறது அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இல்லைன்னா வந்துட்டு திகு திகுன்னு எரிச்சல் பிடிச்ச மாதிரி ஆயிரும். தலைக்கெல்லாம் எண்ணெயை வச்சு தலையை சீவிட்டு நானும் அவனும் மட்டும் கிளம்பியாச்சு புக்ஸ் வாங்குறதுக்கு. பஸ்ஸில் போகிறேன்னு சொன்னோந்தையுமே வந்துட்டு என் பையன் வந்து இது பண்ணான், சரி பக்கத்தில் தான் தம்பி வா போயிட்டு வடி வந்துடலாம், ஏன்னா நம்ம வாங்கினதுக்கப்புறம் இது இல்லை அது இல்லைன்ட்டு ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. அதனால் வந்து அவனையும் கூட்டிகிட்டு இன்றைக்கி டெஸ்ட் டெக்ஸ்ட் புக் வாங்க போயாச்சு. அங்கே போனோம்னா வந்து ரெண்டு மூணு புக்கெல்லாம் ஸ்டாக் இல்லை, அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன பையனுக்கு சிலபஸ் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் வந்து நெக்ஸ்ட் வீக் தான் வர சொல்லி சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு சின்னவனுக்கு போய் வாங்க போகணும். நிறைய பேருக்கு வந்து இன்னும் எக்ஸாம்ஸே வந்து ஆரம்பிக்காமல் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு முன்னாடியே மார்ச் செகண்ட் வீக்லேயே வந்துட்டு எல்லா எக்ஸாம்ஸும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வெக்கேஷனுக்கும் வந்துட்டு ஊருக்கு போகலை. ஏன்னா வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து வெளியில் ட்ரைனிங் போகிறங்காட்டிக்கு அவங்க கிளம்புனதுக்கப்புறம் போகலான்னு பார்த்தா ஸ்கூல் திரும்பியும் ரீஓப்பன் ஆயிரும் ஏப்ரல் ஃபஸ்ட்லேயே. அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் தான் வந்து அம்மா வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கெல்லாம் போகணும். யாரெல்லாம் வெக்கேஷனுக்கு எங்கெங்கே பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.